<laughs> that that was wonderful. <laughs> மெல்லா வெளிச்சம் கிண்ணத்தில் இழந்து நிறந்தான் வழிதான் மகிழ்ச்சி வெளிச்சம் கிண்ணத்தை உடை உயிரை உடைப்பாடு என் கண் பார்த்தது என் கை சேரும் கை சேராமே வெரிமோனல் <hums> நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்ல ஒரு விஷயம் நீங்க எல்லாரும் சந்தோஷமா ஆரோக்கியமா மன நிம்மதியோட வாழ கடவுளை வேண்டிக்கிறேன் குடும்பத்தை பாருங்க நல்ல படிங்க வேலைக்கு போறவங்க

அதே சமயத்தில் லேப் டைமிங்ஸ் பண்ணணும் த டே அது மெக்கானிக்ஸ் சப்போர்ட் டிரைவர்ஸ் எஃபர்ட்ஸும் கலந்து ஃபிலிம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தான் டீம் ஸோ எல்லாரும் வந்து அவங்க அவங்க கடமை ஒழுங்கா செஞ்சாலே போதும் Results stand over so and fans please sandapoda powder life is very short sandoosh uh, mar and inga kudumbath